இக்காணொளியில் நாம் காண இருப்பது ஓர் விருட்சத்தின் கதையாகும். இது சாதாரண விருட்சத்தின் கதையல்ல, மாபெரும் இறை சக்தி எனும் விதையிலிருந்து தோன்றிய உயிருள்ள விருட்சத்தின் கதையாகும். இருபது முப்பது ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் சாதாரண விருட்சமே அவ்வளவு சவால்களை தாண்டும் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பலன் தரக்கூடிய விருட்சம் எவ்வளவு சவால்களை தாண்ட வேண்டியிருக்கும். சிலது வளரும் போதே சிறு தென்றலுக்கு விழுந்துவிடும். சிலது இலைகளோடு தன்னுடைய முயற்சியை நிறுத்திக் கொள்ளும். சிலது கிளைகளுடன் பூக்களையும் தந்துவிட்டு தன்னை முடித்து கொள்ளும். சிலது பூக்களிலிருந்து பழத்தையும் தந்துவிட்டு ஓய்வெடுத்துவிடும். சிலது பழம் கொடுக்க முயற்சி செய்தாலும் சுற்றியிருக்கும் பறவைகள் அதன் பழத்தை தின்றுவிடும். கிளைகள் இருந்தாலும் அது புயல் காற்றுக்கு சரிந்துவிடும். அவ்வாறிருந்தும் எத்தனை சூழல் வந்தாலும் தாக்கு பிடிக்க கூடியவாறு இன்னும் பல விருட்சங்கள் தன்னுடைய கிளைகளை பரப்பி நிற்கின்றது. அதில் ஆயிரக்கணக்கானோர் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றனர். அவற்றுள் பல கிளைகளால் நிழல் தரக்கூடிய மாபெரும் விருட்சத்தை பற்றி பார்ப்போம். இவ்விருட்சத்தின் விதையானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு போடப்பட்டது. அப்போது நிலையத்தில் வந்தவர்களின் எண்ணிக்கை ஏழு எட்டு. ஆனால் இப்போது சம்பூரணமாக அர்ப்பணித்து சேவை ஆற்றுபவர்களின் எண்ணிக்கையே எண்பதை கடந்து விட்டது. சுதந்திரமாய் வளர்ந்த இந்த விருட்சமும் பல தடைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டது. பல இலைகள் படிப்படியாக துளிர்விடத் துவங்கியது. அதே சமயத்தில் புயல்களையும் சந்தித்தது. சில இலைகள் வீழ்ந்தன, ஆனால் புதிதாய் பல இலைகள் தோன்றின. பல இலைகள் வாடின, ஆனால் பல்லாயிரக்கணக்கான புதிய இலைகள் உருவாகின. உலகமே வியக்கும் அளவிற்கு இந்த மரம் மாபெரும் விருட்சமாய் மாறியமைக்கு காரணம் இம்மரத்தின் வேரேயாகும். உள்ளே இருந்த சில பூச்சி புழுக்களின் அரிப்பையும் வெளியே இருந்து வந்த பல சவால்களையும் கடந்தும் இந்த விருட்சத்தில் புதிய இலைகள் உருவாகுவதை யாராலும் தடுக்க முடியவில்லை என்பதன் சான்றே இன்றைய சரித்திர செய்தியாகும். கிழக்கு மாகாணத்தில் விதைக்கப்பட்ட இந்த விதை விருட்சமாகி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வெள்ளி விழா எனும் வெற்றி வாகை சூடி தன்னுடைய கிளைகளை இன்று தென் மாகாணத்தில் பரப்பி நிற்கின்றது. வாருங்கள், சேவை சரித்திரத்தை நோக்குவோம். இலங்கையின் தென் மாகாணத்தில் அமைந்துள்ள மாவட்டங்களில் ஒன்றே மாத்தறையாகும்.
சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பு மாத்தறை மாவட்டத்தில் சேவையை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டன. இருந்தபோதிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து சேவையை தொடர்வதில் தூரம் மற்றும் ஏனைய போக்குவரத்து பிரச்சினைகளின் காரணத்தினால் சிரமங்கள் ஏற்பட்டது. பின்பும் பலமுறை சிந்தித்த போதிலும் இந்த சேவையை தொடர முடியவில்லை. ஆனால் இப்பொழுது கதிர்காமத்தில் நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டதன் பின்னர் அங்கிருந்து மாத்தறை மாவட்டத்திற்கு சேவைக்கு செல்வது அனைத்து வழிகளிலும் சாத்தியமாக இருந்தது. ஆகவே எமது சேவை குழுவானது மீண்டும் மாத்தறை மாவட்டத்தில் கால் தடம் பதித்துள்ளது. கடந்த ஆறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கதிர்காமம் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்திலிருந்து புறப்பட்ட எமது சேவை குழுவினர் தெனியாய என்னும் பிரதேசத்திற்கு சென்றனர். முதலில் இப்பிரதேசத்தின் பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள கடைகளுக்கு துண்டு பிரசுரம் மூலம் அறிமுகம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவருக்கும் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இப்பிரதேச சபை உறுப்பினரின் அறிமுகம் மூலம் பிரதேச சபைக்கு சென்று தெனியாய பிரதேசத்தின் ஊர் தலைவருடன் கலந்துரையாடி இவர்களின் ஒத்துழைப்பின் மூலம் மக்களை சந்தித்தனர். அந்த வகையில் முதல் நாள் இருநூறிற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறிமுகம் வழங்கப்பட்டு அறுபது பேருக்கு எமது ஆரம்ப தியான பாடநெறிகள் வழங்கப்பட்டது. இரண்டாம் நாள் புதிதாக அறுபது பேருக்கு தியான பாடநெறிகள் வழங்கப்பட்டது. இவ்வாறு மூன்று நாட்களாக தொடர்ந்த இந்த சேவை பயணத்தில் இருநூறிற்கும் மேற்பட்டோர் அறிமுகம் பெற்றதுடன் கிட்டத்தட்ட நூற்று அறுபது பேர் எமது தியான பாடநெறிகளை கற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இம்மூன்று நாட்களில் இந்த தெனியாய என்னும் பிரதேசத்தில் இ டபிள்யூ டிவிஷன், ஹெல்பெந்தென, தெனியாய தோட்டம், ஹேண்ட்வுட், டவுன்சைட் போன்ற ஏழு வெவ்வேறு இடங்களில் இந்த பாடநெறிகள் வழங்கப்பட்டன. பின்பு இம்மக்களின் உதவியால் ஓர் நிலையம் திறந்து வைப்பதற்கு வாடகைக்கு ஒரு வீடு எடுக்கப்பட்டது. பின்னர் மிக குறுகிய காலத்திற்குள், அதாவது பதினாறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாத்தறை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் அங்குரார்ப்பண விழா நடைபெற்றது. மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளரும் இலங்கை நிலைய முகாமைத்துவ குழுவின் ஓர் அங்கத்தவருமான சகோதரர் சுரேஷ் அவர்களினால் இப்புதிய நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வங்குரார்ப்பண விழாவில் மொத்தமாக இருபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டதுடன் இதில் வருகை தந்த ஒன்பது பேர் தெனியாய பிரதேசத்தைச் சேர்ந்த இக்குறுகிய காலத்திற்குள் அறிமுகமாகி தியான பாடநெறிகளை கற்றுக்கொண்டவர்கள் என்பது ஓர் அதிசயத்தக்க நிகழ்வாகும். இந்த நிகழ்வு வரவேற்பு, சகோதரர் அவர்களின் வாழ்த்துச் செய்தி மற்றும் இறுதியாக ஆசிர்வாதம் மற்றும் பிரசாதம் வழங்கி இனிதே நிறைவு பெற்றது.